ஞானிகளை வணங்குறோம், ராமலிங்க சாமிகளைங்கிறோம், மாணிக்க வாசாங்கிறோம், பட்டினத்தாருங்கிறோம், திருமூல தேவாங்கிறோம், அகத்தீசாங்கிறோம். பொருளை உன்னை தேடி என்ன விரும்புகிறான்னு கேட்பான். அகத்தீசா என்று அழைக்கின்றாய், நந்தீசா என்று அழைக்கின்றாய், திருமூல தேவா என்று அழைக்கின்றாய், கரூர் முனிவா என்கிறாய், ராமலிங்க சாமிங்கிறாய், என்ன வேணும் வேணும்னா? எனக்கு வறுமையெல்லாம் வாழ்வனு குவிக்கிறண்டா செல்வத்தன்னா. இன்னும் என்ன வேணும்னா? எப்போதுமே சோர்வாக இருக்குது, எதையும் படிக்க முடியவில்லை, அதுக்கும் அருள் செய்கிறேன். எந்த நூலை படித்தாலும் புரியவில்லை, படிக்க ஆர்வம் இல்லை எனக்கு, படிக்கும்போது செழிப்பு வருகிறது. நச்சு எண்ணத்தை நச்சு எண்ணத்தை தூண்டுகின்ற நூல்களை படிக்கிறேன், நெஞ்சத்தில் தெளிவான நூல்களை படிக்க என்னால் முடியவில்லை, அதுக்கும் அருள் செய்கிறேன். படிப்போ படிப்பதற்கு அருள் செய்கிறேன், உற்சாகமாக படிப்பதற்கு அருள் செய்கிறேன், படித்ததை பொருள் உணர்ந்து பொருள் உணர்வதற்கும் அருள் செய்கிறேன். பாடல் எல்லாம் எல்லாரும் படிக்க முடியாது, படிக்கலாம், அதில் இருக்க நுட்பம் தெரியணும் இல்லவா, நுட்பத்தை உணர்வுக்கும் அருள் செய்கிறேன். படிப்பதற்கு அருள் செய்வேன், படிப்பதற்குரிய படிப்பதற்குரிய ஆர்வத்தையும் தருவேன், படித்ததும் அந்த இருக்க நுட்பத்தை உணர்வுக்கு அருள் செய்வேன். நுட்பத்தை உணர்ந்தால் போதுமா? அது அது நுட்பத்தை உணர்கிறோம், அத்தன்மை உணர்கிறோம், அதை கடைபிடிக்கவும் அருள் செய்வேன் என்பார். யார் தொடர்பு இருந்தால்? ஞானிகள் தொடர்பு இருந்தால்தான் கடைபிடிப்பதற்கும் படிப்பதற்கும் படிப்பது படித்தபடி நடப்பதற்கும் அருள் செய்வார்கள். ஆகவே ஞானிகள் ஆசி பெற்று இப்போ நாம் இப்போ கூடுகிறோம். இங்கே இப்போ அருள் அருட்பெருஞ்சோதி அகவலை பாராயணம் செய்கிறோம், கேட்கிறோம், பாராயணம் செய்கிறார்கள், கேட்கிறோம். ஏன் கேட்க வேண்டாம்? அச்சமில்லா வாழ்வு வேண்டும் அல்லவா?